நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது my v3 ads MD வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஜூலை மாதம் அரெஸ்ட் ஆகி, அதாவது அவரே முன் வந்து அரெஸ்ட் ஆகி தற்போது 2 மாதம் காலங்கள் கடந்து தற்போது வந்து பார்த்தீங்கன்னா சிறையில் இருக்கிறார். மக்கள் வந்து அவர் சிறைக்கு போனது உண்மையாகவே சொல்கிறேன், ரொம்ப ஷாக் ஆனாங்க. ஏன்னா அவர் போனது வந்து மீண்டும் வந்து கம்பெனி வந்து நடத்தணும், அதேமாரி எங்கள் நிறுவனத்தில் எந்தவித புகாரும் இல்லை, எங்கள் நிறுவனம் வந்து நேர்மையாக நடக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காக அவரை போயிட்டு அரெஸ்ட் ஆகி தற்போது 70 நாள் கிட்டத்தட்ட ஆக போகிறது. இதற்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா நமது my v3 ads உறுப்பினர்கள் கடந்த பிப்ரவரி மாதம் முதல் எந்தவித வருமானமின்றி ஆண்களும் பெண்களும் முதியோர்களும் இன்னும் வந்து பார்த்தோன்னா எவ்வளோ ஏழ்மையான பெண்களும் இந்த நிறுவனத்தில் சேர்ந்து my v3 ads நிறுவனத்தில் சேர்ந்து அவ்வப்போது வந்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை போக்கிக்கொள்ளும் வகையில் வருமானம் ஈட்டி வந்தனர். ஆனால் சொன்ன மாதிரி கடந்த பிப்ரவரி மாதம் முதல் எந்தவித வருமானமின்றி மிகுந்த பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டனர் எல்லாருமே. சரிங்களா? அப்படி இருக்கும் பட்சத்தில் my v3 உறுப்பினர் மக்கள் MD நாளை வருவார், நாளை மறுநாள் வருவார், இன்று வருவார் அப்படின்னு வந்து நினைத்து கொண்டிருந்த வேளையில் எம்டிக்கு இன்னும் வந்து பெயில் கிடைக்கல. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து தற்போது வந்து பார்த்திங்கன்னா ஹைகோர்ட்டில் பெயில் அப்பீல் பண்ணியிருக்காங்க. பெயில் அப்பீல் பண்ணும்போது அதற்கான ஒரு நம்பர் வரணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது நமக்கு எதுவும் தெரியலை, சரிங்களா? பட் அந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா தற்போது வரல. இதால் வந்து கேஸ் லிஸ்டிங்கில் Hearing டேட்டும் தள்ளி போக போகுது அப்படின்ற மாதிரி தெரிய வருகிறது. அந்த நம்பரு கிடைத்த பிறகு தான் அது எந்த நிலைமையில் இருக்குது, அந்த கேஸு எப்போது ஹியரிங்கு அப்படின்னு சொல்லி தெரிய வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும் பட்சத்தில் my V3 உறுப்பினர்கள் உண்மையாக எம்டி வந்தார்னா தங்களுடைய வாழ்வாதாரம் சிறக்கும், தங்களுடைய வாழ்வாதாரம் சிறக்கும், தங்களுடைய பிரச்சனைகளை போக்கும் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்க வேளையில் எம்டி வந்து இன்னும் வரல. இதில் சில மீடியாக்கள் வந்து இம்மாதம் இறுதிக்குள் போகும், சில மீடியாக்கள் வந்து இம்மாதம் 15, 20ஆம் தேதிக்குள்ளே போகும், இன்னும் சில மீடியாக்கள் வந்து அதாவது my V3 ஆட்ஸுக்கு எதிராக போடக்கூடிய அந்த பதிவு கொண்ட சோஷியல் மீடியாக்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பெயில் கிடைக்காது, எம்டி வெளிவர மாட்டார், பணம் தரமாட்டாங்க, மக்கள் ஏமாற போகிறார்கள், இப்படியெல்லாம் வந்து சொல்லி கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி உள்ளனர். கடந்த 6 மாதங்களாகவே மக்கள் வந்து பார்த்திங்கன்னா மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி வருகின்றனர். இவர்களுக்கு செய்வது அறியாது தற்போது திகைத்து போய் உள்ளனர். யார்? My V3 ads மக்கள் என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், அவங்களுக்கு வந்து ஒரு ஐடியாவும் வரல. ஒரு பக்கம் எம்டி வருவார்கள் வருவார்கள் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்க வேளையில் இன்னொரு பக்கம் எம்டி வரமாட்டார் வரமாட்டான்ற ஒரு பக்கம் சோஷியல் மீடியாக்கள். ஸோ இது ரெண்டுத்தையும் அவங்க கொலாபரேட் பண்ணும்போது அவளுக்கு வந்து செய்வது அறியாது திகைத்து போயிருக்கிறார்கள். இதற்கு என்னதான் சொல்யூஷன், இதுக்கு என்னதான் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது my V3 மக்கள், அதாவது எங்கள் பகுதியில் இருக்கிற மக்கள் கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் இருப்பாங்க. குறிப்பாக எங்கள் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100லேருந்து ஒரு 150 நபர்கள் இருப்பார்கள். இவர்களெல்லாம் சேர்ந்து, அதாவது பெரும்பாலும் பெண் உறுப்பினர்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. இவர்களெல்லாம் சேர்ந்து அடுத்த Hearing அப்போது நமது எம்டியை சந்திக்க முடியுமா, எம்டியை சந்திக்க நேரடியாக செல்ல முடியுமா அப்படின்ற மாதிரி வந்து தற்போது வந்து ஆலோசனை பண்ணின்னு இருக்கிறாங்க. அதாவது எங்கள் பகுதியில் இருக்கிற பெண் உறுப்பினர்கள் இன்க்ளூடிங் ஆண் உறுப்பினர்களும் இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு டீமாக எம்டியை வந்து அடுத்த Hearing டேட் எப்போன்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம நேரடியாக வந்து சென்னை போயிட்டு நம்ம நேரடியாக அந்த Hearing நமது எம்டி சந்திக்க முடியுமா அப்படின்ற மாதிரி வந்து ஆலோசனை பண்ணிகிட்ருக்காங்க. ஆலோசனை பண்ணுறதெல்லாம் சூப்பர், சரிதான். பட் இருந்தாலும் அது லீகலாக சரியாகுமா, லீகலாக சரிப்பட்டு வருமா அப்படின்ற மாதிரி நம்ம அதை வந்து யோசனை பண்ண வேண்டாம், சரிங்களா? அதுக்குன்னு வந்து சில ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது. நேற்று கூட ஒரு அம்மா போட்டிருந்தாங்க, ஒருத்தர் வந்து சந்திக்குன்னு சொன்னால் 30 நாளைக்கு முன்னாடி அனுமதி வாங்கணுமா, சரிங்களா? இது இந்தியாவுக்குள்ளே இருந்தால் 30 நாளுக்குள்ளே. இதே ஃபாரின்லேருந்து ஒருத்தர் வந்து சந்திக்க வராங்கன்னா 60 நாளுக்குள்ளே அவங்க வந்து முன்ன அனுமதி வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது ஒரு பாஸ் மாதிரியே வாங்கணும், அனுமதி பாஸ். இந்த அனுமதி பாஸ் வந்து பார்த்தோன்னா சாதாரணமாக கிடைக்காதுங்களா, சரிங்களா? அதுக்கு வந்து நிறைய வழிமுறைகளை கடைபிடித்து அது வந்து அவங்க அப்ரூவல் பண்ணணும், ஹைகோர்ட்டில் வந்து அப்ரூவல் பண்ணணும். இந்த அப்ரூவல் வந்து அவங்களுக்கு எந்த வழியில் வரும் அப்படின்னு சொன்னால், ஒன்று வந்து பார்த்தோன்னா SMS மூலிமா, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மெயில் ஐடி மூலிமா வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இப்படி வரும் பட்சத்தில் அவங்க வந்து போயிட்டு தாராளமாக சந்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிலையில் தற்போது எங்கள் டீம் எம்டி வந்து சந்திக்கலாம், நேரடியாக போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி கொண்டு வருகிறார்கள். இதற்கு ஆலோசனை பண்ணிகிட்ருக்கோம். பட் முடியுமா? ஏன்னா நிறைய சிக்கல்கள் இருக்கும். நம்ம சாதாரண போயிட்டு நம்ம ஒருவரை சந்திக்க முடியாது. அந்த சிக்கல்கள் வந்து சமாளிக்க முடியுமா? அதேமாதிரி அந்த சிக்கல்கள் என்னென்ன, அது மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து நமது தெரிந்த நண்பர் வழக்கறிஞர்லாம் இருக்காங்க, அவர்களிடம் விசாரித்து அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வருவோம் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க, நாங்களும் சொல்லியிருக்கிறோம். பட் எம்டியை சந்தித்தா நமது பிரச்சனைலாம் சரியாகுமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதுவும் ஒரு கேள்விக்குறி தான். நாங்கள் எல்லாரும் எம்டியை வந்து பார்க்க போகிறோம். இப்போ பார்க்கும்போது ஏதோ ஒரு வழியில் பார்க்க நேரிடுகிறது அப்படின்னு சொன்னால் அந்த பிரச்சனைலாம் போகுமா அப்படின்னா எங்களுக்கு சந்தேகமே, சரிங்களா? ஏன்னா மக்கள் வந்து எவ்வளோ பாதிப்புக்கு உள்ளாயிட்டாங்க my v3 ads கடந்த 6 மாதங்களாக. பிப்ரவரி ஸ்டார்ட் ஆச்சு, அதிலிருந்து my v3 ads நிறுவனம் மீண்டு வரல, மீண்டும் வரல, மீண்டும் வரல, சரிங்களா? இதுக்கான காரணங்கள் நிறைய சொல்லிக்கிட்டு போகலாம். நிறுவனத்தை பிடிக்காத சில விஷயங்கள் வந்து தவறாக சித்தரித்து கோயம்புத்தூரில் கேஸ் போட்டு அதுக்கப்புறம் சென்னைக்கு மாற்றப்பட்டு அது எப்படி எப்படியோ போயிட்டுருக்கு, சரிங்களா? இல்லை பலிகடாவாக ஆக்கிறது யாருன்னா நமது my v3 ads மக்கள் தான். ஏன்னா அவங்க பணம் போட்டால் கொஞ்சம் பேராசை இருந்தது, பேராசைனால்தான் என்ன பண்ணியிருக்காங்க, அதுவும் 1,21,000 கட்டியிருக்காங்க நிறைய பேர்.
சரிங்களா? 1,21,000 கட்டியிருக்கிறாங்க. ஏதோ ஒரு வருமானம் வந்தால் நம் வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படுமா, ஏற்பட்டு விட்டுறாதா அப்படின்ற நிலைக்கு தான் அவங்க போயிட்டு ஒரு வீட்டு சொத்து பத்திரத்தையும் நிலத்தை அடமானம் வைத்து பக்கத்தில் வட்டிக்கு வாங்கி, நிறைய மைக்ரோ ஃபைனான்ஸ் கிட்ட வட்டிக்கு வாங்கி, தினம் வட்டிக்கு வாங்கி, மீட்ரு வட்டிக்கு வாங்கி எல்லாத்தையும் இந்த my v3 ads நிறுவனத்தில் வந்து இன்வெஸ்ட் பண்ணாங்க. பட் இருந்தாலும் நமது போதாத நேரம் இன்று வந்து நமக்கு எந்தவித அமௌண்ட்டும் இல்லை, வட்டியும் கட்ட முடியல, இஎம்ஐயும் கட்ட முடியல. சொற்கள் வேறு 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 மாதிரியான சொல்லுக்கு ஆளாகி உள்ளோம். எனவே நாம் வந்து பார்க்கலாம், எம்டியை வந்து சந்திக்க முடியுமா? அடுத்து எம்டிஏ அதுக்குள்ளே வெளியே வந்துடுவாரா? ஏன்னா இது வரைக்கும் எந்தவித அப்டேட்டுமே இல்லை. கடந்த திங்கட்கிழமை பெயில் மனு தாக்கல் செய்யப்பட்டது மட்டும்தான் வந்து நமக்கு தெரிந்த விஷயம். இன்னும் வந்து அவர்கள் அதற்கு நம்பராகி பிறகு கேஸ் லிஸ்டிங் வந்து பிறகு Hearing வந்து இதெல்லாம் எப்போது நடக்கும்னு சொல்லி பாதி my V3 உறுப்பினர் நம்பிக்கை இழந்துட்டனர். எவ்வளோ நம்பிக்கை வைத்தனர் இந்த my v3 ads நிறுவனத்தின் மீது. இருந்த போதிலும் தற்போது வரை my v3 ads சில உறுப்பினர்களும் உண்மையாக தான் இருந்து கொண்டு இருக்கின்றனர். யாருக்கு சாதகமா? My v3 adsக்கு சாதகமா. பட் இருந்தாலும் சில உறுப்பினர்கள் உண்மையாக பொறுமை இழுக்கிறாங்க. டீமுக்குள்ளேயே நிறைய வாக்குவாதங்கள் போய் கொண்டு இருக்குது. அது ஒரு பக்கம் போய் கொண்டு இருக்கிறது. உன்னை நம்பி தான் சேர்ந்தோம் என்று பணம் வரவில்லை, நீ என்ன, நீ தான் சேர்த்து விட்டாய், நான் தான் சேர்த்து விட்டாய், எங்கள் வீட்டில் பதில் சொல்ல முடியலை, எங்கள் கணவர் வந்து திட்டுறாரு, எங்கள் அண்ணன் திட்டுறாரு, எங்கள் அப்பா திட்டுறாரு, அம்மா திட்டுறாங்க. ஸோ இது மாதிரி வாக்குவாதங்கள் போய் கொண்டு தான் இருக்கிறது டீமுக்குள்ளே. இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் எல்லாரும் ஒரே சிந்தனையாக இருக்கிறாங்க. யார்? எம்டி வர்றதுக்காக நம்ம எல்லாரும் ஒன்றுபட்டு இருக்கிறோம். அவர் வந்துட்டார்னா எல்லா விஷயங்களும் நடந்துராதா, நம்ம பொருளாதார ரீதியாக மீண்டு எழுந்து வந்துட மாட்டோமா அப்படிலாம் வந்து நினைக்கின்றனர். எல்லாம் அந்த கடவுளின் செயல். கண்டிப்பாக பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். அவர் வந்துட்டார்னா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிறதுக்கு 100% வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக மக்களுக்கு என்னங்க பிரச்சனை? பணம். சரியா? நிறைய கடை வாங்கிட்டாங்க, இஎம்ஐ கட்டியிருக்காங்க. இதுக்கு ஏதாவது ஒரு வழி செஞ்சிட்டாங்கன்னா உண்மையாக சொல்கிறேன், நம் நிறுவனம் வந்து அந்த எதிரிகள் பார்த்து அசந்து போகிற அளவுக்கு உருவாயிடும். இது வந்து எம்டி வெளியே வந்தவுடன் கண்டிப்பாக செய்வாரா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி, சரிங்களா? ஏன்னா அவங்களுக்குன்னு சில கமிட்மெண்ட்டு இருக்கும். ஃபஸ்ட்டு ஒர்க்கு என்ன பார்க்கணும், செகண்ட் ஒர்க் என்ன பார்க்கணும், தேர்டு ஒர்க் என்ன பார்க்கணும், மக்களை எப்படி சந்திக்கணும் அப்படிலாம் வந்து அவங்க ஒரு திட்டம் போட்டு வச்சுருப்பாங்க. பட் இருந்தாலும் பொருளாதார ரீதியாக நாளுக்கு நாள் நமது my V3 மக்கள் கீழே சென்று கொண்டிருக்கின்றனர், மேலே வரல. அவங்க தற்போது கீழே போயிட்டே இருக்கிறாங்க, இன்க்ளூடிங் மீ, நானும் தான். ஸோ இதெல்லாம் நம்ம பொறுத்திருந்தால் பார்க்க வேண்டும். முதல்ல எம்டியை சந்திக்க அடுத்த Hearing எப்போது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க வேண்டும். அதேமாதிரி எம்டியை சந்திக்க முடியுமா 100% அப்படின்னு சொல்லி அதுவும் ஒரு கேள்விக்குறி. பட் இருந்தாலும் எங்கள் டீமில் வந்து ஆலோசனை பண்ணிகிட்ருக்காங்க, பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்படி வந்து சந்திக்கிற டைம், சந்திக்கிற ஒரு நேரம் வந்து விட்டுச்சுன்னா கண்டிப்பாக நம்ம போயிட்டு சந்திக்கலாம். சந்தித்து இது மாதிரி இருக்கிற பிரச்சனைகள்லாம் எடுத்து சொல்லி அவரை ஒரு முடிவுக்கு கொண்டு வர சொல்லலாம். சப்போஸ் வந்து லீகலாக நம்மளால் வந்து எம்டியை வந்து அணுக முடியவில்லை என்றால் வேறு வழி இல்லை, நம்ம வெயிட் பண்ணி தான் ஆக வேண்டும். சிலதெல்லாம் சொல்லியிருக்காங்க எம்டியை வந்து சந்திக்க போகிறோன்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக அவங்களும் வீடியோ போடுவாங்க சந்திச்சுட்டா. அப்படி இருக்கும் பட்சத்தில் நமக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் சந்திக்கிறதுக்கு. அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம எதுவும் செய்ய முடியாது, கடவுள் விட்ட வழி அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆக வேண்டும். ஆனால் வந்து உண்மையாக சொல்கிறேன், my V3 மக்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது சார்பாக யாராவது MD form சேனலில் ஒரு வீடியோ, ஒரு நம்பிக்கை தரும் வகையில் ஒரு வீடியோ போட்டால் கூட நல்லாயிருக்கும். அதுவும் வந்து போடலை. இதுக்கு முன்னாடி போட்டிருந்தாங்க, வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. இன்ட்ரோடக்ஷன் வீடியோவில் நம்ம my V3 ads ஆப்பில் வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. பட் வந்து இப்போ வந்து போடலை. அதால் மக்கள் கொஞ்சம் நம்பிக்கை இருந்துட்டு வராங்க. எல்லாம் வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஏன்னா எவ்வளோ வந்து வெயிட் பண்ணிட்டாங்க, கிட்டத்தட்ட அரை வருடம் வெயிட் பண்ணிட்டாங்க. ஒரு வருமானம் போச்சு எல்லாருக்கும். எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம் மக்களே. நன்றி, வணக்கம்.